அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பசும் புல்லின் மேல் இந்த காரியத்தை குறித்து காண்போம். மார்க் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை சகல அதிகாரமும் கொடுத்து அவர் பல இடங்களுக்கு அனுப்புகிறார். அவர்களெல்லாம் இந்த காரியத்தை செய்து முடித்து நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு அவர்கள் எல்லாம் ஒன்று கூடும்போது அவர்கள் செய்த காரியத்தின் மூலமாக நடந்த கிரியையில் அவரிடத்தை சொல்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, சரி நாம் கொஞ்சம் இளைப்பாறலாம், அதனால் ஒரு வனாந்தரமான இடத்துல போய் இளைப்பாறலாம்னு சொல்கிறாங்க. அப்படி அவர்கள் அந்த இடத்துலேருந்து படகில் ஏறி வேறு ஒரு கரைக்கு செல்லும்படியாக சீசர்களும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவும் போகிறாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஜனங்கள் அவர்கள் எல்லோரும் இந்த காரியத்தை அறிந்து கால்நடையாக ஓட்டம் ஓட்டமாக அக்கறையில் இயேசு கிறிஸ்து வந்து இறங்குகிற அந்த காரியத்தில் அக்கறையில் கூட்டமாக நின்றார்கள். என்ன காரியம் என்றால், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட உபதேசத்தை கேட்பதற்கு. அவர்கள் எல்லாம் நியாயப்பிரமாணமான ஆகமம் முதல் 5 ஆகமத்தின்படி நடப்பவர்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரமாணம் கிருபையின் பிரமாணம். இதனால் அந்த பிரமாணத்தின்படி இந்த உபதேசத்தை கேட்பதற்காக தான் அவர்கள் ஓடி வந்தார்கள். இந்த உபதேசத்துக்குள்ள காரியமும் உபாகமம் 32ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் இருக்குது, அங்கே வர வேண்டிய காரியம். அப்படி அவர்கள் வந்து இந்த உபதேசத்தை வெகு நேரம் அவரோட உபதேசத்தை கேட்கிறாங்க. ஆனால் அவங்க உபதேசம் மூலியமாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவர்களை குறித்து பரிதபிக்கிறார். இவர்களை நடத்தி செல்ல ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக இருக்கிறார்கள் என்று. அவ்விடத்தில் அநேக நேரம் அவர் பிரசங்கித்த பின்னாடி சாயங்கால வேலையாகிறதுனால சீசர்களும் அவரிடத்து சொல்லுறாங்க, இந்த மாதிரி அவங்க போயிட்டு ஆகாரமெல்லாம் தயார்படுத்தணும், அனுப்பிவிடலாம் என்று. அப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, சரி உங்களிடத்தில் அவர்கள் புசிப்பதற்கு ஏதாவது இருக்குதான்னு போது சீசர்கள் சொல்கிறார்கள், ஒருவரிடத்தில் 5 அப்பமும் 2 மீனும் இருக்குன்னு. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை சோத்திரம் பண்ணி குறைந்தது 5000 பேருக்கு மேல் வந்தவங்க எல்லாத்துக்கும் அவர்கள் பங்கிட்டு கொடுக்கும்படியாக பந்தி பரிமாறும்படியாக சொல்லுகிறார். அந்த இடத்துல உள்ள காரியமாக மார்க் 6ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அப்பொழுது எல்லாரையும் பசும் புல் மேல் பந்தி பந்தியாக உட்கார வைக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார்.
அங்கு இடமே வனாந்தரமான ஒரு இடம். பசும் புல்லின் மேல். இந்த பசும் புல் என்பது பார்த்தீங்கன்னா செழுமையை குறிக்கும். சரி, இப்போ பழைய ஏற்பாடுள்ள காரியமாக அவர்கள் எகிப்திலிருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அழைத்து கொண்டு வரும்போது 40 வருடங்களாக ஒரு வனாந்தரத்தில் தான் அவர்களை அழைத்து கொண்டு வந்தார். அந்த வனாந்தரம் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியான காரியங்களாக இடங்களாக இருக்கும். அப்படி இருக்கிற வேளையிலும் ஆனாலும் அவர்களுக்காக அவர்கள் மீது சூரியனோட வெப்பம் படக்கூடாது என்பதற்காக மேக ஸ்தம்பங்களாக அவர்களை காத்து சூரிய ஒளியை அவர்கள் மேலே படாதவாறு அவர்கள் நிழலாகவும், அதே இரவில் பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தம்பமாக வெளிச்சமாகவும் அவர்களை காத்து நடத்தி கொண்டு வந்தார். வனாந்தரமான ஒரு இடம்தான், ஆனால் அவர்களை தேடி மன்னா வந்தது, அவர்களை தேடி தண்ணீர் வந்தது குடிக்கிறதுக்கு, அவர்களை தேடி இறைச்சி வந்தது. எவ்வளவோ அதிகமான அற்புதங்களையும் அதிசயத்தையும் கண்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய ஒரே காரியம், தேவன் கொடுத்த வார்த்தையின்படி, மோசேயிட சொன்ன வார்த்தையின்படியே பாலும் தேனையும் ஓடுகிற கானான் தேசமான செழுமையான தேசத்தில் கொண்டு சென்று அங்கு அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தம். அவர்கள் இந்த அற்புதத்தெல்லாம் எதையுமே அவர்கள் காணவில்லை. அவர்களுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று, செழுமையான அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படியாகத்தான். இது இந்த காரியத்தில் அத்தனை வனாந்தர வாழ்க்கையிலும் தேவன் அவர்களை ஒரு பசுமையான வாழ்க்கையாக தான் அவர்களை அழைத்து கொண்டு போனார். அப்படிப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசத்தை கேட்கும்படியாக இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா 5 அப்பம் 2 மீனும். இந்த 5 அப்பம் என்பது ஆகமங்களில் முதல் 5 ஆகமம் பழைய ஏற்பாடில், ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும். இந்த 5 ஆகமங்கள் படி தான் நடக்கிறவங்க, அதன்படி தான் நடக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இங்கே 5 அப்பம் 5 ஆகமமும் 2 மீன், எலியாவும் மோசேயும். இங்கு இவர்கள் எல்லாரும் புசித்த பின்னாடி மீதியான ஆகாரங்கள் 12 கூடை நிறைய எடுத்தார்கள். இந்த 12 கூடை என்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 12 அப்போஸ்தலர்களை ஏற்படுத்தினா அதை குறிக்கும். இது பார்த்தீங்கன்னா இதோட இது முற்றாகும். இந்த 12 கூடைகள் எடுத்தார்கள், மேற்கொண்டு அதனுடைய காரியம் ஏற்படாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தில் வந்தவங்களை கிருபையின் பிரமாணத்துக்கு வரும்படியாக ஏற்றுக்கொள்ளும்படியாக இந்த 12 அப்போஸ்தலருடைய உபதேசத்தை அவர்கள் அதன்படி நடக்கும்போது என்னன்னா பரலோகத்தை அடையலாம். யார் மூலியமாக? கிறிஸ்துவின் மூலியமாக. இங்கே கொடுக்கப்படுற காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 12 கூடைகளோடு நின்றுவிடும். இந்த பசும் புல் எதை குறித்தென்றால் செழுமையை குறிக்கும். இது பழைய ஏற்பாட்டுக்குள்ள இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பசும் புல். இப்போ புதிய ஏற்பாடுக்குள்ள காரியமாக நாளைய தினம் பரிசுத்த ஆவியானவர் அதை வெளிப்படுத்துவார். அதற்காக நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.